அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகத்தில் மனிதன் பிறந்த நாளிலிருந்து மரணிக்கும் நாள் வரை ஒரே ஒரு விஷயத்தை தவிர்க்கவே முடியாமல் வாழ்கிறான் என்றால் அது என்ன தெரியுமா? அது நெருக்கடி, கவலை, மன அழுத்தம். ஒரு மனிதன் எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொன்னால் அது உண்மையா? காசு இல்லாதவருக்கு கவலை, காசு அதிகமாக இருப்பவருக்கும் கவலை, பிள்ளைகள் இல்லையே என்று ஒருவருக்கு கவலை, பிள்ளைகள் இருக்கிறதே பெரிய கவலை என்று இன்னொருவருக்கு கவலை, பதவி இல்லை என்று ஒருவன் கவலைப்படுகிறான். அதே பதவியில் உட்கார்ந்தவன் இதிலிருந்து எப்போ விடுபடப் போகிறோம் என்று கவலைப்படுகிறான். கவலை இல்லாத மனிதனை இந்த உலகத்தில் பிரித்தெடுத்து காட்ட முடியுமா என்றால் முடியாது. ஆனால் இந்த கவலைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் மன அழுத்தங்களுக்கும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற மிக எளிய மிக சக்தி வாய்ந்த மருந்து ஒன்று இருக்கிறது. அதுதான் இஸ்திக்பார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்னு மாஜா அபூதாவூத் ஹதீஸில் வருகிறது. யார் ஒருவர் இஸ்திக்பார் செய்வதை வழக்கமாக்கிக் கொண்டாரோ, தன்னுடைய அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக் கொண்டாரோ, அவருக்கு அல்லாஹ் மூன்று விஷயங்களை உறுதியாக வழங்குவான். முதல் விஷயம், அவனுக்கு இருக்கும் எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்தும் அல்லாஹ் அவனை விடுதலை செய்வான். குடும்பம் சார்ந்த நெருக்கடியாக இருந்தாலும், தொழில் வியாபாரம் சார்ந்த நெருக்கடியாக இருந்தாலும், பொருளாதாரம், கடன், மனக்குழப்பம், சமூக அழுத்தம், கல்வி, வேலை, எதிர்கால பயம் என மனிதன் எந்த எந்த ரீதியில் எல்லாம் நெருக்கடிகளை சந்திக்கிறானோ அவை அனைத்திலிருந்தும் அல்லாஹ் அவனுக்கு வழி திறந்து விடுவான். ஆனால் கவனியுங்கள், ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் செய்தால் அல்ல. இஸ்திக்பாரை வழமையாக தொடர்ச்சியாக பழக்கமாக்கிக் கொண்ட மனிதருக்கு. அடுத்ததாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவனுடைய எல்லா கவலைகளிலிருந்தும் அல்லாஹ் அவனை விடுவிப்பான். கவலை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் கவலையை சுமந்து கொண்டு வாழ்கிற மனிதர்கள் தான் அதிகம். இந்த கவலை தான் இன்றைக்கு மன அழுத்தமாக மாறி, ஸ்ட்ரெஸ் ஆக மாறி, இதய நோய், இரத்த அழுத்தம், மாரடைப்பு வரை மனிதனை கொண்டு போகிறது. மருத்துவர்கள் சொல்கிறார்கள், இதய நோய்க்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று மன அழுத்தம் தான் என்று. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், நீங்கள் மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கை வாழ விரும்புகிறீர்களா? கவலை இல்லாமல் மனம் லேசாக சுதந்திரமாக வாழ விரும்புகிறீர்களா? அப்படியானால் அதிகமாக இஸ்திக்பார் செய்யுங்கள் என்று. அஸ்தஃபிருல்லாஹ், அஸ்தஃபிருல்லாஹ், அஸ்தஃபிருல்லாஹ். இந்த ஒரு வார்த்தை மனசில் இருக்கும் பாரத்தை மெதுவாக கீழே இறக்கி வைக்கிறது. மூன்றாவது விஷயம், ரிஸ்க். அல்லாஹ் அந்த மனிதருக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ரிஸ்க் வழங்குவான். ரிஸ்க் என்றால் சாப்பாடு மட்டும் இல்லை, கல்வியும் ரிஸ்க் தான், ஆரோக்கியமும் ரிஸ்க் தான், மனநிம்மதியும் ரிஸ்க் தான். நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், மரியாதை, அந்தஸ்து, வாழ்க்கையை நடத்த தேவையான எல்லாமே ரிஸ்க் தான்.
இந்த ரிஸ்கை அல்லாஹ் மனிதன் நினைத்து கூட பார்க்காத இடத்திலிருந்து கொண்டு வந்து சேர்ப்பான். யாருக்கு? இஸ்திக்பாரை வழக்கமாக்கிக் கொண்ட அந்த மனிதருக்கு. அன்புக்குரியவர்களே, நம்மில் பலர் ஒரு விஷயத்தை கேட்கும்போது ஆர்வமாக முடிவு எடுக்கிறோம். இனிமேல் நான் இதை செய்யப் போகிறேன் என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த ஆர்வம் சில நாட்களிலேயே குன்றி போய்விடுகிறது. பஜர் தொழுகையின் சிறப்பை கேட்கிறோம். நாளையிலிருந்து கண்டிப்பா பஜர் தொழுவேன் என்று நினைக்கிறோம். ஆனால் தூக்கம் நம்மை ஜெயித்து விடுகிறது. நல்ல அமல்கள் எல்லாம் ஆரம்பிப்பது எளிது. தொடர்ச்சியாக செய்வதுதான் சிரமம். அதனால்தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்திக்பாரை ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, வாழ்க்கையின் ஒரு பழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று. நம்மில் பலர் நினைக்கிறோம், பாவ மன்னிப்பு கேட்பதற்கு ஒரு வயது வரணும், ஒரு காலம் வரணும், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று. ஆனால் பாவ மன்னிப்பு என்பது அப்படி தள்ளி போடக்கூடிய விஷயம் அல்ல. ஐந்து நேர தொழுகை போலவே ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய ஒரு இபாதத் தான் இஸ்திக்பார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் தன் பாவங்களை நினைத்து அல்லாவின் பயத்தில் விடும் ஒரு சொட்டு கண்ணீருக்கு, அந்த கண்ணீரை தராசின் ஒரு தட்டில் வைத்து மறுபக்கம் இந்த முழு உலகத்தையும் வைத்தாலும் அந்த கண்ணீர் துளிதான் கனமாக இருக்கும். உலகம் லேசாகிவிடும். அல்லாவின் சந்நிதானத்தில் தன் கடந்த காலத்தை நினைத்து, தன் குறைகளை நினைத்து, தன் பாவங்களை நினைத்து ஒரு மனிதன் தனிமையில் அமர்ந்து கண்ணீர் விடுகிற அந்த நேரம், அதைவிட அவனை அல்லாஹ்விடம் நெருக்கமாக்கும் வேறு எந்த விஷயமும் இல்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, பாவ மன்னிப்புக்கான வழிகளை மார்க்கம் மிக எளிமையாக சொல்லித் தருகிறது. ஐந்து நேர தொழுகையை பேணுதல், ஒதுவை பரிபூரணமாக செய்வது, பள்ளிவாசலுக்கு முடிந்த அளவு நடந்து செல்வது, ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பது, இதெல்லாம் மனிதனுடைய பாவங்களை அழித்து அவனுடைய அந்தஸ்தை அல்லாஹ்விடம் உயர்த்துகிறது. அதோடு சேர்த்து மிக முக்கியமான ஒன்று, தனிமையில் பாவத்தை தவிர்ப்பது. யாரும் பார்க்காத இடத்தில் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வோடு வாழ்கிற மனிதன் அல்லாவின் முழுமையான மன்னிப்பிற்கு தகுதியானவனாக மாறுகிறான். வரலாறு நமக்கு இதை அழகாக கற்றுத் தருகிறது. ஒரு இளம் பெண் யாரும் பார்க்காத நேரத்தில் கூட, உமர் பார்க்கவில்லை என்றாலும் என்னையும் உன்னையும் படைத்த அல்லாஹ் பார்க்கிறான் என்று சொன்ன அந்த நேர்மை, பின்னாளில் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் போன்ற ஒரு மகத்தான ஆட்சியாளரை இந்த உலகத்திற்கு கொடுத்தது. அல்லாஹ்வை அஞ்சும் தன்மை தலைமுறைகளை கூட உயர்த்தும். அன்புக்குரியவர்களே, தனிமை மனிதனை உயரத்துக்கு உயர்த்தவும் செய்யும். அதே தனிமை தவறாக பயன்படுத்தப்பட்டால் அவனை அழிவுக்கும் கொண்டு போகும். எந்த பாதையை தேர்வு செய்வது என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. இப்போது நாம் எல்லோரும் ஒன்றாக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்போம்.
اللهم اغفر لنا ذنوبنا، وكفر عنا سيئاتنا، وتوفنا مع الأبرار. اللهم فرج همومنا، واكشف كروبنا، وارزقنا من حيث لا نحتسب. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا، وهب لنا من لدنك رحمة، إنك أنت الوهاب.
அல்லாஹ்வே, எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. எங்களுடைய தவறுகள் குற்றங்களை எங்களிடமிருந்து அழித்து விடுவாயாக. நல்லடியார்களுடன் சேர்ந்து எங்களை மரணிக்கச் செய்வாயாக. அல்லாஹ்வே, எங்களை அதிகமாக தவ்பா செய்பவர்களாக மாற்றுவாயாக. எங்களை உள்ளத்திலும் செயலிலும் தூய்மையுடையவர்களாக ஆக்குவாயாக. அல்லாஹ்வே, எங்களுடைய எல்லா கவலைகளையும் நீக்குவாயாக. எங்களுடைய நெருக்கடிகளுக்கு தீர்வு வழங்குவாயாக. நாங்கள் நினைக்காத எதிர்பாராத இடத்திலிருந்து எங்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக. எங்கள் இறைவனே, நீ எங்களை நேர்வழி காட்டிய பிறகு எங்கள் உள்ளங்களை விலகச் செய்யாதே. உன்னிடமிருந்து எங்களுக்கு அருளை வழங்குவாயாக. நிச்சயமாக நீயே எல்லா அருள்களையும் வழங்குபவன். அன்புக்குரியவர்களே, இந்த உரை உங்களுடைய மனதை தொடுந்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் இதுபோன்ற இன்னும் பயனுள்ள உரைகளுடன் மீண்டும் சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.